அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உச்சத்தில் சுக்கிரன், இனி யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக உச்ச சுக்கிர பெயர்ச்சியானது அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு தருணங்கள்ல கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுடைய இந்த உச்ச பெயர்ச்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கி முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தனஸ்தானத்திற்கு சுக்கிரன் மாறியிருக்கிறாருங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது, சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தில் பதிப்பது என அனைத்துமே நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பதே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த வருடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் உச்சத்திற்கு வரக்கூடிய இந்த தருணம் என்பது இனி யாராலும் அசைக்க முடியாத உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்ச சுக்கிர யோகம் நிறைந்திருக்கக்கூடிய தருணத்தில் பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என மங்கள ஓசை நிச்சயமாக கேட்பதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான தொழில் வியாபார சார்ந்த பணிகளிலும் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அதிர்ஷ்டகரமாக பல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பார். அதே சமயம் துரதிருஷ்டவசமாக 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அவரது உச்சராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது எந்த இடமாக இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான காரியம், செல்வ செழிப்பு அதீதமாக நிறைந்து கிடைப்பது, திடீர் அதிர்ஷ்டம், யோகம் போன்ற அனைத்தையும் சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது சுக்கிரன் மட்டும்தான். அவர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக சுக்கிர திசை நடைபெறும் போது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகத்தை மற்ற கிரகங்களை விட நிச்சயமாக சுக்கிரன் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவேதான் சுக்கிரனின் உச்சம் மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சுக்கிரன் மற்ற கிரகங்களுடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களையும் கொடுப்பார். அதிலும் குறிப்பாக சந்திரனுடன் இணையும் போது பண ரீதியான விஷயங்கள்ல மிக சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகளை பல மடங்கு உருவாக்கி கொடுப்பார். பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவாருங்க. அதேபோன்று சனியுடன் இணையும் போது புதிய தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு ரீதியான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சூரியனுடன் இணைந்தால் ஆளுமையுடன் கூடிய சௌகரியமான உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக அற்புதமாக கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். புதனுடன் இணைந்தால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும். அப்படி கிடைப்பதால் சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட இந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என இரண்டையும் சேர்த்து கொடுப்பதற்கான யோகம் புத ஆதித்ய மற்றும் புத சுக்கிர யோகத்தின் காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வகையில் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவேதான் இந்த உச்சம் என்பது மிக பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளிலும் துறைகளிலும் செலுத்தி மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில விஷயங்களை அதீதமாக தெரிந்து கொண்டவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சுக்கிரனின் அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு தனது உச்ச ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பது அதீத நன்மையும் வளர்ச்சியும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்களை மிக சிறப்பாக கையாளுவதோடு அதிர்ஷ்ட யோகத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்குகிறது. கலைத்துறையில் என்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியவில்லையே என்ற ஆதங்கத்தை விளக்கக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கையும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. விருதுகளை பெறக்கூடிய வகையில் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் அரசியல் துறையில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் பெண்மணிகளுக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல தடைகளை விலக்கி மகிழ்ச்சியையும் நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். எனவே குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்தாலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். வேலையின் நிமித்தம் உங்களுடைய அதீத விசுவாசமே உங்களது வேலையில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அவை அனைத்தையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் தவிடுபடியாக்குகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சிறப்பாக செயல்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்க பயிற்சி மிக பெரிய அளவில் அசைக்க முடியாத வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார்.